ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 24/3/2024 Kerala lottery ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை பார்க்க போகிறோம். நேற்று வந்து கமெண்ட்ஸில் வந்து கொஞ்சம் தாறுமாறான கமெண்ட்ஸ் தான் இருந்தது. ஸோ கமெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதனால் கொஞ்சம் தாறுமாறான கமெண்ட்ஸ் இருந்தது. அதில் முதல்ல வந்து நம்மளுக்கு எதிராக பண்ண ஒரு கமெண்டுக்கு ஆதரவு தந்த எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மட்டமான கெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவருக்கு வந்து பதிலடி கொடுக்குற விதமாக நம்மளுக்கு ஆதரவு தெரிவித்து கணிப்பெடுத்தாங்க. நான் ஒன்றையும் வந்து கெஸ்ஸிங் எடுக்கிறதுல வந்து கடவுள் கிடையாது. அப்படி கடவுளாக இருந்தேன் அப்படின்னா கணிப்பை தான் வீடியோவாக போடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏதோ ஒரு நாள் இந்த நம்பர் வரப்போது இந்த நம்பரை வச்சு யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து கரெக்டான எண் என்னமோ அதை நம்ம கொடுத்துடலாம். இந்த ரூட்டு, சேட்டு, பேட்டர்னு, கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. நம்ம வந்து கடவுளாகவும் ஆக விரும்பலை, நம்மளுக்கு அந்த அளவுக்கு அறிவும் கிடையாது. ஓகேங்களா? கடவுள் ஆகிற அளவுக்கு நம்மளுக்கு அறிவு கிடையாது. ஏதோ நம்ம கணிப்பு எடுத்து கொடுக்குறோம், அந்த கணிப்பு மூலமாக வருதா வரலையான்றது தான் விஷயம். ஸோ வந்திருக்கு. அப்போ 45 50 கொடுக்கும்போது அன்றைக்கி நான் கடவுளாக இருந்தேனா? 19 15 கொடுக்கும்போது கடவுளாக இருந்தேனா? ஸோ அதெல்லாம் கிடையாது. என் கணக்கில் எப்படி எப்போ ஆரம்ப காலத்துலேருந்து எப்படி எடுக்கிறேனோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். வருது வரல, இப்போ வந்துருச்சுன்னா அதே வாய் என்ன சொல்லும்? அதனால் கமாண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் சொல்லக்கூடிய கமாண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், வேல்யூபிள் ஆனது கமாண்டு. எனக்கு வந்து எப்படி ஒரு வீடியோவை வந்து அடுத்தடுத்தாக போடணுன்ட்டு ஆசை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ஸ் அதிகமாக நான் படிப்பேன். அது வந்து இப்போ இல்லை, இந்த வீடியோவில் எந்த வீடியோ பார்த்தாலுமே கமெண்ட்ஸ் படிக்கிறது ஒரு ஹாபி. இந்த கமெண்ட்ஸ் மூலமாக தான் வந்து நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த நண்பர் வந்து மட்டமான கெஸ்ஸிங் சொன்னதாலேயோ, கோவப்பட்டோ, இல்லை ஆக்ரோஷப்பட்டோ, ஒரு கோவத்துலேயோ, பொறுமை இல்லாமலோ, நிதானத்தை இழந்தோ அப்படிலாம் ஒரு கணிப்பை எடுத்து கொடுக்கல. பொறுமையாக ஆலோசிச்சது அந்த கணிப்புலேருந்து ஒரு பெஸ்ட்டான கணிப்பை எடுத்து கொடுக்கணும் அப்படின்றத 2014 எடுத்திருக்கேன். நான் டேட்டெல்லாம் சொன்னனா இல்லையான்னு தெரில, மறுபடியும் டேட்டெல்லாம் சொல்லி ஆரம்பிச்சிடுறேன். 2024 24ஆம் தேதி 3வது மாதம் ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம் 2014லேருந்து. ஸோ ரெண்டு பேட்டர்ன் மார்க் பண்ணியிருக்கேன். முதல் பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்.
முதல் பேட்டர்ன். இதுக்கெலாம் வந்து மேலே க்ளூ நம்பர், கீழே க்ளூ நம்பர் அதெல்லாம் கிடையாது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன், ஓகேங்களா? இந்த பேட்டர்ன், ஏன்னா இந்த வரிசை இந்த பேட்டர்னில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சேமான ஏரியாவில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை டார்கெட் பண்ணி எடுங்க. நம்பர் கூடவோ குறையவோ இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ யாருக்கு போடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருந்து எல்லாத்தையும் போடுற மாதிரி இருந்தாலும் ஓகே, இல்லை பொறுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நம்ம கொடுக்கக்கூடிய எக்ஸாக்ட் கணிப்பை போடுற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஸோ இப்போ இதில் இந்த பேட்டர்னில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மூணாவது மூணாவது காலம், ஓகேங்களா? மூணாவது மூணாவது காலம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேர்ட் நான் மார்க் பண்ணி காட்டுறேன். இங்கே தேர்டு, ஓகேங்களா? இப்போது இந்த பேட்டர்னில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து தேர்டு, ஓகேங்களா? Third pattern. So இது தேர்டு பேட்டர்ன்,
Fourth pattern.
Again இது third pattern. So third pattern வந்து இங்கே வந்து ஈவனாக மேட்ச் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டவுன்லேருந்து மேலே, கீழேருந்து மேலே, இங்கே இந்த பேட்டர்னில் வந்து மேலேருந்து கீழே. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து எப்படி வேணால் வரலாம், கீழே இருந்து மேலே வரலாம், மேலே இருந்து கீழே வரலாம். 5 6 5 6. இப்போ மேலேருந்து கீழே 6 5 6 5. இது வந்து இந்த மூணாவது பேட்டர்ன்றதால இதை நான் வந்து மெயினில் கொடுக்குறேன். அப்போ அடிஷ்னலாக இதை வந்து எப்படி க்ளோஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது 5 5 வந்து காமனாக வச்சுக்கிட்டு இந்த 5 5 வந்து 5 இல்லை 6 காமனாக வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிறத 6 நம்பர் தான் வரும். 5 5 5 5 6 box, 6 6 5 box, ஓகேங்களா? இப்போ அடிஷ்னலாக எழுதிக்கிறவங்க இதை வந்து நான் அடிஷ்னலாக எழுதுறேன் பாருங்கள், அதிகமான நம்பர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இதுதான் வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஸோ நான் இது வந்து பர்டிகுலராக இருக்க ஒருத்தங்களுக்கு கொடுக்கல, மொத்த பேருக்கும் கொடுக்குறேன். அதில் வந்து கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கோ அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. எல்லாருக்கும் நான் கொடுக்கல, எல்லாருக்கும் நான் கொடுக்கல. யாருக்கு கெப்பாசிட்டி இதில் இருக்கோ அவங்க எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? எனக்கும் வந்து இதில் வந்து ஆசை கிடையாது, அதிகமாக கொடுக்கணும் அப்படின்றதுலாம் எந்த ஆசையும் கிடையாது.
நம்ம அங்கே பேட்டர்ன் எடுக்க போகிறோம், அதனால தான் நான் அங்கே எழுதலை. ஸோ நான் மேலே எழுதுகிறேன், 8 கீழே எழுதுகிறேன், 8 5 4 7 8 7 8 2. ஓகேங்களா? இப்போ நம்ம மெயின் சாப்டருக்கு போயிடலாம். க்ளூ நம்பர் வச்சு ஒரு கணிப்பு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அது ஆல்ரெடி தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 600 6770. ஸோ 677 எடுத்துக்கலாம். ஸோ அதே தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸை மையமாக கருதி, அதான் டபுள்ஸ் இல்லை, 7 9 5 பேட்டர்னில் கூட போகலாம். இந்த பேட்டர்னை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து மிக்சப்பாக இருக்குது. 9 8 3 8 9 3 4 வந்து மிக்சப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கணிப்பை இந்த பேட்டர்ன்லேருந்து எடுத்து போட்டு எழுதணும். நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு வின்னிங் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் வந்து கணிப்பை எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இந்த ஒரு பர்டிகுலர் பச்சை கலர் கட்டத்தில் இருக்கிறத நோட் பண்ணி டைரெக்டாகவோ இல்லை மேலே கீழவோ வைக்கிறவங்க வைக்கலாம். நம்ம இதில் ஒரு க்ளூ நம்பரு அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா 677க்கு இங்கே வந்து 667உம் எடுக்கலாம், இல்லை 667 எடுக்கலாம், 677 எடுக்கலாம். ஓகேங்களா? அதனால் இங்கே இந்த பேட்டர்ன்லேருந்து மெயினானது 2 கணிப்பு, மற்றதெல்லாம் வந்து சப்ஸ்டியூட்டு அந்த மாதிரி கொஞ்சம் அப்படி அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போது இந்த பேட்டர்ன் 667க்கும் இதுக்கும் கீழே இருக்கிறது காமனாக இருக்கிறது பார்த்திங்கன்னா 164 அப்படின்னு வரும். ஓகேங்களா? அதுதான் இன்றைக்கி வந்து டார்கெட்டான ஒரு பேட்டர்ன். மெயின் வந்து 164. ஓகேங்களா? இதுதான் மெயினாக வருது. 164 வந்து பாக்ஸு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னை பாருங்கள். 6114 6114 ஒரு பேட்டர்னில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 4461 4461. அப்போது இங்கே வந்து 0177 நேற்று வந்த 4 டிஜிட் வந்து கீழே இருந்து மேலே ஏறுதா? அப்போது இதை கீழே இருந்து மேலே ஏற்றணும் அப்படின்னா 1644. அப்போ இந்த பேட்டர்னில் 4116. நான் அதுக்கு தான் சொன்னேன், இதில் இருக்கிறத மிக்ஸ்அப் பண்ணி 164 பாக்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ABBCSC 64 14 11 44 இந்த ரேஞ்சில் நம்மளுக்கு இங்கே கணக்கு வருது. ஓகேங்களா? எக்ஸாக்டாக என் கணக்குக்கு என்ன வருது அப்படின்றத உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா 4 1 வந்துடும், 6 1 மட்டும் அடிஷ்னலாக போட்டுக்கலாம், 6 1. ஓகேங்களா? அப்போது ஆல் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஆல் போர்டு 4.
ஆல் போர்டு 4. நான் பவரில் 9ன்னு எடுக்கலை, 1ன்னு கொடுக்குறேன். பவரில் 1 4ன்னு எடுக்கல, 2 நம்பர் நான் கொடுக்கணும். ஸோ அதனால் 4 அல்லது 1 அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி தாறுமாறான ஹிட்டு ஆனால் இந்த நம்பர்லேருந்து வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? தாறுமாறான ஹிட்டு வந்தால் இந்த நம்பர்லேருந்து வரலாம். ஸோ எப்படி வரலாம் அப்படின்னா 1 7 7க்கு இந்த லாஸ்ட்டு 7க்கு 1 வச்சு, ஒரு 7க்கு 6 வச்சு, ஒரு 1க்கு 4 வச்சா 461 வரலாம். இல்லை ஒரு 1க்கு பவரில் 6 வச்சு, ஒரு 7க்கு பவரில் 4 வச்சு, இன்னொரு 7க்கு 1 வச்சா 641, இந்த மாதிரி ரேஞ்சில் வரலாம். ஸோ சிம்பிளான கணக்கு, நல்லா ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த க்ரீன் கலரில் இருக்கிறதும் பார்த்துக்குங்க. இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது யூஸ் பண்ணுறவங்க இந்த க்ரீன் கலரில் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பேட்டர்ன், நல்ல ஒரு கணிப்பு, அருமையாக இருக்குது. ஸோ நல்லதே நடக்கும், நல்லதை மட்டும் நினைங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். நல்லது மட்டுமே நினைங்க, என்றைக்குமே நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.